இன்றைய ஜென்சி தலைமுறையினருக்கு பண்பாடும் பாரம்பரியமும் கெத்துதான் என்று பேச கவிஞர் அன்பு அவர்கள் வாங்க.
கிட்டத்தட்ட அறுபது வயதுக்கு மேலான எண்பது வயதை நிறையக்கூடியவர்கள் தான் பட்டிமன்ற நடுவராக இருப்பார்கள் என்கிற வரலாற்றை மாற்றி இதோ ஒரு ஜென்சி இளைஞன் தமிழ்நாட்டில் பட்டிமன்றத்துக்கு நடுவராக இருக்கிறார்னா அதுவே எங்க நாங்க ஜென்சி கிட்ட வந்து கெத்து தானியா,
தீர்ப்புல முத எழுத்து எழுதிட்டேன்.
எங்க பேர் தான். எனக்கு முன்னாடி பேசிய கணேஷ் அண்ணன், அடேங்க அப்பா, இளைஞர்களே எவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
அடே அப்பா, இப்ப இப்ப தலையை கீழே தொங்க போட்டு என்ன பண்றது? பேசுறதுக்கு மாடியில யோசிச்சிருக்கணும்.
It is wrong uncle
ah Ganesh uncle, it's very wrong uncle.
Ganesh uncle, it is wrong, it is very wrong. Gen Z கிட்ட பத்தி, இளைஞர்களை பத்தி நீங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கும் இளைஞர்கள் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கட்டி காக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? விருந்தோம்பலுங்க. விருந்தோம்பல்ல முதல்ல போடுற வாழை இலை இருக்கிறதே, அது என் தேசிய கொடியில் இருக்கிற பச்சை வண்ணத்தை ஞாபகப்படுத்துகிறது. அதை எடுத்து கொண்டு போய் வைக்கிற சாதம் என்கிற சோறு இருக்கிறதே, அது வெள்ளை நிறத்தை அடையாளப்படுத்துகிறது. அதில் மத்தியில் ஊத்துகிற குழம்பு இருக்கிறதே, அது காவி நிறமாக சிவப்பு நிறமாக இருக்கிற அந்த சிவப்பு நிறத்தை அடையாளப்படுத்துகிறது. விருந்தோம்பலில் நான் ஏக்கத்தோடு பார்த்தேன், பச்சை நிறமாக இருக்கிற வாழை இலை இருக்கிறது, வெள்ளை சோறு இருக்கிறது, காவி நிறத்தில் குழம்பு இருக்கிறது. என் அசோக சக்கரம் இல்லையே என்று ஏங்கி இருக்கிற போது அந்த வீட்டு மாணவன், அந்த வீட்டு பையன் ஒரு அப்பளத்தை கொண்டு வந்து அதில் வைத்தான் என்று சொன்னால் அதுதான் அசோக சக்கரமா இருக்குன்னா எங்க ஜென்சி கிட்டக்கு இன்னைக்கும் பாரம்பரியத்தை நாங்கள் என்ன பண்ண கடைபிடிச்சிட்டு இருக்கோம்.
அருமை அருமை அருமை. ஆ, அங்க அசோக சக்கரம் வைக்கணும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு.
கடைபிடிக்காமல் தெரிஞ்சிருக்கு.
ஆ,
என்னையா அற்புதமாக பாரம்பரியத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். ஒரு வீட்டில் பன்மையில் பொங்கல் போச்சு, பொங்கல்ல பார்த்தா தமிழ்நாடு எங்க ஒரு மாணவன் என்னை கூப்பிட்டு இருந்தான். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் ஹாப்பி பொங்கல் ஹாப்பி பொங்கல்னே கோலம் போட்டிருந்தாங்க. வாங்கன்னும் போது நான் தமிழ் படித்தவன் இல்லையா, அச்சப்பட்டேன். அவர்கள் வீட்டில் தமிழ்நாட்டில் ஹாப்பி பொங்கல்னு இருக்குது, எப்படி உள்ளே போகிறதுன்னு உடனே அந்த வீட்டு ஒரு மாணவி, ஒரு ஜென்சி பெண் சொன்னால் என்ன சொன்னான்னா, ஏமா ஆங்கிலத்தில் போய் பொங்கல் ஹாப்பி பொங்கல்னு போட்டிருக்கேங்கன்னு. சார் நல்லா பாருங்க சார், நல்லா பாருங்க சார், நாங்கள் வெளியே தான் வாசல்ல தான் ஹாப்பி பொங்கல்னு போட்டிருக்கோம், வீட்டில் நல்வரவு என்று தான் எழுதியிருக்கிறோம்னா நாங்கள் ஆங்கிலத்தை வெளியே போட்டு விட்டோம், தமிழை வாசலில் தோரணமாக கட்டி வரவேற்கிறோம்னா இதான் பண்பாடு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இந்த பண்பாடு எங்கே இருக்கிறதுனா இளைஞர்களிடத்துல இருக்குதுங்க.
ஆ.
இன்றைக்கு இளைஞர்களுக்கு அக்கறை இல்லை, பண்பாடு இல்லை, எந்த கலாச்சாரமும் இல்லை அப்படின்னு யாரும் சொல்லிவிட முடியாது.
அடுத்து வர்ற வளர்மதி அக்கா சொல்லிடவே கூடாது.
பார்த்துக்கணும். ஆமா, ஆன்ட்டிக்கு சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லணும்னு.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அடையாளம் இது ஒன்று சொன்னா போதுங்க, நடுவர் தீர்ப்பு எளிமையா சொல்லிடுவாருங்க. என் பாரம்பரியம், என் பண்பாடு, என் பண்பாட்டின் அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டை இந்த நாட்டில் நடத்த வேண்டும் என்று சொல்லி சென்னை மெரினா கடற்கரையில் போராடியவர்கள் யாருன்னா இளைஞர்கள், ஜென்சிக்கிட்டுங்க.
அருமை
எல்லா இளைஞர்கள், ஒரு முடி கூட நரைத்த முடியல, எல்லாம் கருத்த முடி இருக்கிற இளைஞர்கள் தான் அதில் போராடுறான். போராடுகிற போது என்னம்னா, முதல் நாள் இந்த பையங்கள்லாம் போயிட்டோன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்றான், தண்ணி இல்லாம பண்றாங்க. லைட் ஆஃப் பண்ணும்போது அத்தனை இளைஞர்களும் கையில செல்போனை வச்சிருக்கானே, செல்போனை வச்சிருக்கானேன்னா எல்லா ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் இருக்கிற போது டார்ச் அடித்து அந்த லைட் வெளிச்சத்தை கொண்டாந்தாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டான், தம்பி எல்லார் கையிலையும் டார்ச் இருக்குது, ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் இந்த பூமிக்கு படையெடுத்து வந்து விட்டதான்னு இருக்குது அப்படின்னு பண்ண ஒரு இளைஞன் சொன்னா, இதோ என்னோடு இந்த பெண்கள் இருக்கிறாங்க, இளைய பெண்கள் இருக்கிறாங்க, அந்த இருட்டில் அவர்களுக்கு எந்த துன்பமாவது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வெளிச்சத்தை வைத்து காப்பாற்றுகிறோன்னா ஒரு பாலியல் இல்லை, ஒரு வன்முறை இல்லை என்று சொன்னால் பாரம்பரியத்தை கட்டி காக்கிற இளைஞர்கள் கெத்தா இருக்கிறது ஜென்சி கிட்டு தான், ஜென்சி கிட்டு தான் இருக்குதுங்க.
அருமை அருமை அருமை.
அங்கிள், எதிரணி இருக்கிற அங்கிளுக்கு சொல்றேன், it is wrong uncle. என்ன தெரியுமா, அவனுக்கு தலையில முடி இருக்குது, இந்த பக்கம் ஒரு ரெண்டு கோடு, இந்த கொண்டு ரெண்டு பக்கம் போடுகிறான். முடியே இல்லாத நீங்கள்லாம் ஏன் கவலைப்படுறீங்க? என் பையன் அப்படி இருக்கிறாங்க. கேள்வி அழகா கேட்டாங்க, தெளிவா இருக்கிறான். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பிடுங்கண்ணா மாணவர் தெளிவாக தான். எட்டயபுரத்தில் யார் யாரோ பிறந்திருப்பாங்க, நீ யாரை பத்தி கேட்கறான்னா கேள்வி சரியா.
அவன் அவன் விவரமா தான் இருக்கான்.
அவன் எங்க ஜென்சி கிட்டே முடிய வெட்டிப்பான், ஜாலியா இருப்பான், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ஃப்ளோர்ல வண்டி ஓட்டுவான், வெளிநாட்டுக்கு கூட வேலைக்கு போவாங்க. ஆனால் திருமணம் முடிப்பது என்று சொன்னால் என் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழச்சைத்தான் கல்யாணம் செய்து கொண்டு இருக்கிறாங்கன்னா அதுதாங்க. இன்னைக்கு எல்லாம் நிறைய படிச்சுட்டாங்க. என்னுடைய பண்பாடு பாரம்பரியம், இயற்கை உரம், இயற்கை விவசாயம்னு இன்றைக்கு சாயம் போகாத தொழில் அது விவசாயம் தானே. என் தேசத்து இளைஞன் இன்றைக்கு விவசாயமும் செய்ய வந்துட்டான்னா அதுதாங்க.
ஜென்சி கிட்டு தாங்க பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கட்டி காப்பதில் கெத்தாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் கெத்தாக இருக்கிறார்கள். அவர்களை வெத்தாக நினைக்க வேண்டாம் என சொல்லி வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்கள் பாதங்களை பாருங்கள், என் நன்றி மலர்கள் குவிந்து கிடக்கிறது என சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுப்புல இருக்கிற சட்டியை தூக்குகிற போது, முதன் முதல்ல தூக்குற போது சூடா இருக்கிற பாத்திரம் கையை சுற்றும். அந்த தழும்பு தாங்க என்ன சொல்லும், அடுத்த முறை அந்த பாத்திரத்தை தூக்குகிற போது பிடித்துணியோட தூக்குன்னு சொல்லி கொடுக்கும். அதுதாங்க பண்பாடு, வேற எதுவும் இல்லை பண்பாடு. நம் முன்னவர்கள் நம் மூத்தவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில எங்கே சறுக்குனாங்க, எங்கே சிரமப்பட்டாங்கிறத நாம கத்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் மேம்படுத்தி கொள்வதுதான் உண்மையான பண்பாடு. ரொம்ப அழகா சொன்னார்ல, ஜல்லிக்கட்டு மெரினாவில் புரட்சி நடந்தது. இப்ப கவிப்பேரரசு வைரமுத்து அழகா ஒரு கவிதை எழுதினாருங்க. வாடிவாசல் திறந்து விடும் வாழ்த்துகிறேன் தம்பி, வாடிவாசல் திறந்து விடும் வாழ்த்துகிறேன் தம்பி, இனி கோடி வாசல் திறக்கும் உன் கொள்கைகளை நம்பி. தலைவர்களே இல்லாத கட்சி ஒன்று காட்டி ஒரு தலைமுறைக்கே வழி சொன்னீர் தமிழினத்தை கூட்டி. பீசாவும் பெப்சியும் தான் இளைஞர்கள் என்று வாய் கூசாமல் சொன்னவரை கொன்று விட்டீர் கொன்று. சொல் வாங்கி எல்லோரும் சூளுரைத்த பாட்டு கடல் உள்வாங்கி போனதடா உங்கள் குரல் கேட்டு. வரப்புகளை யார் விதித்தார் வரட்டும் ஒரு யுத்தம், உங்கள் நாடி நரம்புகளில் ஓடுதடா ராஜராஜ ரத்தம்னு பதிவு பண்ணாருன்னா அத்தனை பண்பாட்டு செழுமை இந்த இளைஞனுக்கு உண்டுங்க. அதனால தானே போய் போராடுனா. வெள்ளைக்காரன் கூட பார்த்து வியந்த போராட்டம் மெரினா புரட்சி. ஆங்கில பத்திரிகையில தலையங்க எழுதுனாங்க, உலகத்தில் இருக்கிற இளைஞர்கள் எப்படி போராட்டம் நடத்த வேண்டும் என்று சென்னை இளைஞர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் எழுதுனான்னா அத்தனை சிறப்பு மிக்கவர்கள் நம்முடைய இளைஞர்கள்னு பேசியிருக்கிறார்.